ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். இன்றைக்கி வந்து போகி பண்டிகை, அதை முன்னிட்டு நாங்கள் வந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கள் அம்மா வந்துட்டு நைட்டு சமையலும், நைட் சமையல் செய்கிறீங்களா என்ன செய்கிறீங்க?
படையல் வைக்கிறதுக்கு பிசிபிளாபாத் செஞ்சுட்டு இருக்கேன்.
சாமிக்கு படையல் வைக்கிறதுக்காக பிசிபெல்லாபாத் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வரமல்லி வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
ம் வேணும். இங்கே
அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அப்புறம் சீரகம், உளுந்தம்பருப்பு, இது வந்துட்டு ஒரு கால் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் வந்துட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரொம்ப நிறைய போட்டிங்கன்னா கசப்பிடிக்கும். அதனால வெந்தயம் வந்துட்டு கொஞ்சம் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குருமிளகு ரெண்டு, கிராம்பு, சின்ன சைஸ் ஒரு பட்டை, அப்புறம் ஏலக்காய் ரெண்டு, அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் தான் அதெல்லாம் போடணும். அப்போ நல்லா ஃப்ரை ஆகும். தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அதையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடைசியாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து முதல்ல ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது லைட்டாக வந்துட்டு ஃப்ரை ஆகி வரும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு வந்துட்டு ஒரு அஞ்சு பூண்டு போட்டுக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணி வச்சு வேக விடுங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், வெங்காயத்தை பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு.
சொல்லுங்க.
அதுக்கப்புறம் நம்ம காய்கறி எல்லாம் சேர்த்த போகிறோம். நாங்கள் வந்து என்னென்ன காய்கறி எல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், அவரைக்காய், அஞ்சு விதமான காய் சேர்த்துருக்கோம்.
ஏழு
நான் ஏழு விதமான காய் சேர்த்துருக்கோம். அப்புறம் வந்துட்டு கத்திரிக்காய், இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரை விதை, இதெல்லாமே சேர்த்துருக்கோம்.
அவரை
ஏழு விதமான காய் சேர்த்துருக்கோம். நீங்களும் வந்து உங்களோட ஆப்ஷனல் தான், நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். பிசிபிளாபாத் அஞ்சு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்தணும், கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்தீங்கன்னா சீக்கிரமாக வேகாது. கல்லுப்பு சேர்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு வெந்துடும். அதனால கல்லுப்பு லைட்டாக சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு தக்காளி, சாம்பார் தூள் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
மஞ்சள்
மஞ்சள் தூள் இந்தாங்க. மஞ்சள் தூள் வந்து கால் டேபிள் ஸ்பூன் நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி பருப்பு ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இது ஃபைனல் ஸ்டேஜ் வந்து. நீங்களும் வந்துட்டு இதுக்கு முன்னாடி பிசிபிளாபாத் சாப்பிட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் தண்ணி வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம புளி கரைசல் வந்து ஊற்றணும். கடைசியாக வந்து புளி கரைசல் ஆட் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு இது ஒரு விதமான டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்து போட்டு சமைச்சா வந்து பிசிபிளாபாத் ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இந்த பிசிபிளாபாத் சாப்பிட்டுருக்கீங்களா, இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கீங்களா, இல்லை இப்போ புதுசாக கேள்விப்படுறீங்களா அப்படின்றத வந்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எங்கள் அம்மா வந்து அடுத்தது சாமிக்கு வைப்போம் இல்லைங்களா, வேப்பலை, அதுக்கப்புறம் மாயிலை வந்துட்டு வேப்பிலை வந்துட்டு மாயிலை, இது என்னதுங்கம்மா, பூளைப்பூ, இதெல்லாம் நம்ம சாமி வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
பூளப்பூ.
ஆயில், அதுக்கப்புறம் வந்துட்டு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் வெறும் நெய் மட்டும் சேர்த்திக்கோங்க.
வெறும் நெய் மட்டும்தான்.
அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. குட்டியாக இருந்தால் ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் அது கூட வந்துட்டு முந்திரி பருப்பு சேர்த்தணும். இது ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை வந்து நீங்கள் உடச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை முழுசாக சேர்த்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்துட்டு ஒரு பாதி பாதியாக உடச்சி சேர்த்துட்ருக்கோம். நல்லா ஃப்ரை பண்ணுங்க அதையே. அதாவது நெய், அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் முந்திரி. நெய் வந்துட்டு தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி நெய் பிடிக்காதுன்னா நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்துனீங்க அப்படின்னா தான் பிசிபிளாபாத் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெய் பிடிக்காதவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் ஆயில் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணதெல்லாம் எடுத்து ரைஸில் வந்துட்டு ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். அதை வந்து கலந்துட்டிங்க அப்படின்னா பிசிபிளாபாத் is ready. நம்ம வந்து படையல் வச்சிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. நம்ம வந்து சாமிக்கு படையல் வைக்கிறதுக்காக பூவெல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தன குங்குமம்லாம் எங்கள் அம்மா வச்சுட்ருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம காப்பு கட்டுறதுக்கு வந்து வைப்பாங்க, அதுவும் வைக்கிறோம். வேற எங்கேயும் வைக்கிறது படையல் செஞ்சோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு சாமிக்கு படைக்க போகிறோம்.
வைக்கிறது மட்டும்.
பிசபில்லாபாத்.
வாழை இலை வாங்க டைம் இல்லை.
இந்த ஃபுட்டு தான் வந்து எல்லா சாமிக்கும் பிடிக்கும்.
வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு லேட்டாக வந்தனால அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சொல்லுங்க.
அதுதான் இது வந்து பச்சரிசி சாதம்.
இது வந்து முருகரை பிடிச்ச சாதம் அப்படின்னு நான் சொல்கிறேன், தெரியாது எனக்கு.
இது வந்து முன்னோர்களுக்காக வைக்கிறதாமா. ம் குலதெய்வ வழிபாடு.
குலதெய்வ வழிபாட்டுக்காக பச்சரிசி சாதம். பிசபில்லாபாத்தும் எல்லா சாமிக்கு பிடிக்கிறனால ஏங்கம்மா சங்கராந்திக்கு வந்துட்டு பிசிபெல்லாபாத்.
கத்தி எடு. சங்கராந்திக்கு
நீங்கள் என்ன சாப்பாடு வைப்பீங்கன்னு சொல்லி கம் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கத்தி கத்தி தயிர்
தயிர் தயிர் வந்து ஒயிட் ரைஸ் கூட தயிர். அதுக்கப்புறம் வாழைப்பழம்.
கதை வந்து வாழைப்பழம்.
இதுவும் நம்ம முன்னோர்களுக்காக தான் வந்து வழிபடுறோம்.
குலதெய்வ வழிபாடு.
குலதெய்வ வழிபாடு இருந்தாலும் நான் சொன்னது கரெக்டு தான். குலதெய்வம் முன்னோர்கள் ரெண்டுமே ஒன்று தான். ஏன்னா நம்ம முன்னோர்களை தான் வந்துட்டு குலதெய்வமாக வந்து நம்ம வணங்குறோம். அதுக்கு மேக்ஸிமம் உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது விளக்கிக்கலாம்.
ம்
எடுத்துட்டு வா. வெல்லம் வந்து இதில் போடணும். பொடி பண்ண வெல்லம்.
ஏன்னா நம்ம வந்து வாழைப்பழம் போட்டிருக்கிறதுக்காக
சரி விளக்கேத்திக்கலாமா?
ஏற்றலாங்கம்மா. இப்போ சாமிக்கு படையில வச்சாச்சு. அடுத்தது என்ன விளக்கேற்றுறது தான். வாங்க விளக்கேற்றிடலாம்.
நல்லபடியாக விளக்கேற்றியாச்சு. அப்புறம் வந்து நெய் விளக்கு. எப்பயுமே வந்து நாங்கள் சாமி கும்பிடும்போது நெய் விளக்கு ஏற்றுவோம். நீங்களும் இப்படி நெய் விளக்கு ஏற்றுவீங்களான்னு சொல்லுங்கள்.
பசுனை தீபம்.
பசு நெய் தீபம்,
என்னக்கா?
நெய் விளக்கு, ஆ பசு நெய் விளக்கு ஏற்றியாச்சு.
பசுனை தீபம்.
பசு நெய் தீபம் ஏற்றியாச்சு. சாமிக்கு படையல் வச்சாச்சு.
வேற ஏதாவது மறந்துட்டோமான்னு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சிருக்கோம். எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. நாங்களும் ஒன்றா கற்றுக்கிட்டு செஞ்சுட்டு இருக்கோம்.
உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கற்பூரம் ஏற்றிடலாம் கடவுளுக்கு.
தீபம் தூபம், அது தீபம், இது தூபம். தீப தூப ஆராதனை.
மணி அடிக்கிறது வந்து தூபங்களா? ஆ
கற்பூரம் காட்டுறது தான் தீபம், இது ஊதுபத்தி காட்டுறது தூ.
தூபம். நம்ம சாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வீடே வந்துட்டு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கோயிலாக மாறிடும். ஏன்னா அவ்வளோ வைபாக இருக்கும். ஏன்னா கோயிலுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுனாலும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்காவது அப்படி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாத்துக்காகவும் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த பொங்கல் நல்ல நல்ல நாளிலிருந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
போகி அன்னைக்கு எல்லா கெட்ட விஷயங்களையும் பொறாம வன்மம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு நல்லது மட்டும் நடக்கணும்னு வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்றோம்.
போ மறந்து இந்த போகி நன்னாள் அன்னைக்கு நம்ம கெட்டது எல்லாம் மறந்து வன்மத்தை, பொறாமை இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு நன்மை வந்து ஏற்றுக்கொள்ளலாம், நன்மையே செய்யலாம். நீங்களும் இதே மாதிரி நினச்சி சாமி கும்பிடுங்க. நாங்களும் உங்களுக்காக சாமி கும்பிட்றோம்.
இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு லேட்டு தான் அப்படின்னு சொல்லு.
நீங்களுமே வந்துட்டு போகி அன்னைக்கு சாமி கும்பிட்டாச்சு. இந்த போகியில் இருந்து நம்ம வன்மத்தை, பொறாமை, அதுக்கப்புறம் துன்பங்கள் இது எல்லாத்தையும் மறந்துட்டு நன்மை ஏற்று நம்ம வந்து நல்லதே செய்வோம். நீங்களும் கண்டிப்பாக வந்துட்டு இந்த போகி நாளால் நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அவ்வளோதான். பாய்ஸ் சி பாய்ஸுங்கிற பாரு. அவ்வளோதான் கைஸ். எல்லாத்துக்கும் பாய், குட் நைட். நல்லா நல்லபடியாக நீங்களும் கொண்டாடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.